வணக்கம் அன்பர்களே, ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. அன்பர்களே, நாளைக்கு தமிழ் வருடம் பிறக்கிறது இல்லையா? தமிழர்களாகிய நமது ஆதிமூல முதல் குருவின் அருளை பெற நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு என்னன்னா, நாளை பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று அகத்தியருடைய ஜென்ம நட்சத்திரமான ஆயில்யம் நாளைக்கு பிறக்குது இருக்குது. ஓகேங்களா? அதனால் நாளைக்கு தமிழ் நியூ இயர்ன்றதுனால இந்த விசேஷமான நாளில் நம்ம இப்போ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம சில ஆலயங்கள் பேர் கொடுத்துருக்கோம். இந்த பின்வரும் ஆலயங்களில் எது உங்களின் ஊருக்கு அருகில் இருக்கின்றதோ அங்கு நாளை நாளைக்கு போங்க. கண்டிப்பாக நீங்கள் போகணும். ஓகேங்களா? காலையில் அங்கே போயிட்டு என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கும் இந்த குரு ஓரையில் மூலவருக்கு, அதாவது அகத்தீஸ்வரர் அங்கே இருப்பாங்க அந்த கோவிலில். நம்ம கீழே லிஸ்ட் பண்ணியிருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற கோவிலில் அங்கே அம்பாளுக்கும் அபிஷேகம் நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க. ஏன்னா பல ஆலயங்களில் மூலவருக்கு அருகில் அகத்தியர் சன்னதி அமைந்திருக்குது. அங்கே முதலில் அகத்தியருக்கு முதலிலும் மூலவர் அம்பாளுக்கு அடுத்தபடியாகவும் அபிஷேகம் செய்ய வேண்டும். வில்வத்தால் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா குரு அருளும் ஈசன் அருளும் ஒருங்கே உங்களுக்கு கிடைக்கும். ருத்ராட்சத்தால் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா ஐந்து முக ருத்ராட்சம் நூற்றி எட்டு வச்சுக்கோங்க. அதை வச்சு செஞ்சீங்கன்னா படிப்படியாக பந்தபாசம் படிப்படியாக அகல துவங்கும். அடுத்தது பஞ்சகவ்யத்தால் நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது பண நெருக்கடி, உணவு பஞ்சம் எல்லாம் விலகிடும். இது எதுவும் செய்ய இயலாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு ஒரு மணி நேரம் ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அருணாச்சலாய நமக அப்படின்ற மட்டும் நீங்கள் ஜெபிச்சுட்டு வந்தாவே போதும் அன்பர்களே. இந்த ஆலயம் ஒவ்வொன்றும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான சிறப்பு பெற்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே அகத்தியர் உருவாக்கின ஆலயங்களின் தொகுப்பு தான் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இதை உருவாக்கி ஒவ்வொரு கோவிலுமே கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் அகத்தியர் பூஜை செஞ்சிருக்காரு. பன்னெண்டு ஆண்டுகள் என்பது பூமி கணக்கில் இல்லைங்க, பன்னிரெண்டு தேவ ஆண்டுகள் வரை அவர் பூஜை செஞ்சிருக்காரு. பன்னெண்டு தேவ ஆண்டுகள் என்பது பூலோக கால கணக்கின்படி பதினாறு லட்சம் ஆண்டுகள் வருகிறது. ஓகேங்களா? குருவுடைய அருள் இல்லாமல் கடவுள் அருள் நமக்கு கிடைக்காது. பூமியில் மனிதனாக வாழ்ந்து வரும் ஒவ்வொருவருக்கும் இது பொருந்தும்.
நீங்கள் போன நான்கு பிறவிகளுக்குள் ஒரே ஒரு சிவலிங்கத்திற்கு ஓர் ஆண்டு வரை நீங்கள் தினமும் தெய்வ சிந்தனையோடு அபிஷேகம் செஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த பிறவியில் உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்கும். நீங்கள் போன நான்கு பிறவிக்குள்ளே ஏதோ ஒரு கோவிலுக்காவது தேர் செய்து, அதாவது உபயம் இல்லைன்னா அன்பளிப்பு கொடுத்துருந்தீங்கன்னா மட்டும்தான், அப்படி இறைவனுக்கு மனப்பூர்வமாக அன்பளிப்பு செஞ்சிருந்தா இந்த பிறவியில் உங்களுக்கு சொந்தமாக ஒரு கார் வாங்குற யோகம், அதில் அடிக்கடி பயணம் செய்ய யோகம் அமையும். நீங்கள் போன நான்கு பிறவிகளுக்குள் சில நூறு பேர்களுக்கு மட்டுமாவது இலவசமாக ஏதாவது ஒரு வித்தை, அதாவது கல்வியில் மனதார சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பிறவியில் நீங்கள் ஒரு கல்வி தந்தையோ இல்லை கல்வி தாயோ ஆக முடியும். நீங்கள் போன நான்கு பிறவிகளுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பிறவியில் மட்டுமாவது சுமார் நாற்பது ஆண்டுகள் வரை இரவில் கோவிலில் நடைபெறும் பள்ளியறை இல்லை பூஜையில் ஒரு தழுவு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பிரஸ் மனசார தானம் செஞ்சுருக்கணும். அப்படி செஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த பிறவியில் சில நூறு கோடி ரூபாய்களுக்கு சொத்து அதிபதியாக நீங்கள் வாழ முடியும். நீங்கள் போன நான்கு பிறவிற்குள்ள ஒரு பிறவியில் மட்டுமாவது கோவிலுக்குள்ள இருக்கும் மூலவருக்கும் அம்பாளுக்கும், அதாவது பள்ளியறை பூஜைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பள்ளியறை பூஜையில் பூக்கள் தானம் செய்திருக்க வேண்டும். அப்படி செஞ்சிருந்தீங்க மட்டும்தான் இந்த பிறவியில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையரும் மகிழ்ச்சியாக இப்பிறவியில் முழுவதும் நீங்கள் வாழ முடியும். இது அனைத்தும் அகத்திய சித்தரின் அருளால் தான் இது நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லிஸ்ட்டு, உங்களுக்கு கோவில்களுடைய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோயில்களுடைய லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் அந்த லிஸ்ட்டில் எங்கே இருக்குன்றத உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோயில் எங்கெங்கே இருக்குன்னு போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம மேற்கொண்டு சொன்ன மாதிரி நீங்கள் அந்த பூஜையை செஞ்சு முடிங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். நாளையிலிருந்து இறைபக்தியில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு அகத்தியை ஆராதிப்போம். ஈசனின் அருளை நாம் பெறுவோம். ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு முடிஞ்ச வரைக்கும் அதை ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. நாளைக்குள்ள அனைவருக்கும் இது கிடைக்கிற மாதிரி ரீச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்தோட சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம.